ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi பலன்கள். இந்த sukra peyarchiங்கிறது வந்து எப்போ என்னைக்கு நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பதினோரு மணி இருபத்தொம்போது நிமிஷம் இருபத்தி நாலு வினாடிகளுக்கு தனுசு ராசியிலிருந்து, அதாவது குருவுடைய வீடான தனுசு ராசியிலிருந்து சனியின் வீடான மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த இடத்துல எத்தனை நாள் இருப்பார்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாட்கள், டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் sukran peyarchiயாகி அந்த இடத்துல இருப்பார். இந்த இடத்துல இருக்கக்கூடிய நாட்களில் கிட்டத்தட்ட அந்த இருபத்தி ஆறு நாட்களில் பல மாற்றங்களை செய்து கொடுப்பார். கெட்ட பலன்களையெல்லாம் நல்ல பலன்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். பத்தாம் இடத்துல அல்லது ஆறாம் இடத்துல அல்லது ஏழாம் இடத்துல சுக்கிரன் வந்தால் கெடுதலை தருவார். ஆனால் இப்போ அவர் அந்த கெடுதலே உங்களுக்கு நல்லதாக மாறக்கூடிய வகையில் தான் இருக்கும். த பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ்னு சொல்லுவாங்க, அதாவது மறைமுக ஆசீர்வாதம்னு. இந்த sukra peyarchi உங்களுக்கு பல ராசிகளுக்கு, ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும்னு வச்சுக்கோங்களேன், பல ராசிகளுக்கும் உங்களுக்கு it is a blessing in disguise, மறைமுக ஆசீர்வாதம் தான். என்ன மறைமுக ஆசீர்வாதம்னு உங்கள் ராசிக்கு பார்க்கும்போது பார்க்கலாம். ஆனால் இந்த sukra peyarchiயின் மூலமாக என்ன பலன்கள் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடக்கும். காதல் வயப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் திருமணமாகி வெகு நாட்களாக க மனவேறுபாடு காரணமாக கணவன் மனைவி உறவில் ஒரு சிறு விரிசல் இருக்குது. நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் சார், ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் சார், என் மனைவியை நான் விட்டு பிரிஞ்சிருக்கேன், அவங்க வீட்டில் என்னை பேசவே விடலை, அவங்க கூட எல்லாம் நான் பேசுறதுக்கு முயற்சி பண்ணால் தடங்கலாகுது, அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த sukra peyarchiயானது அமோகமான நற்பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வேலை விஷயத்தில் வேலையில் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களால் உங்களுக்கு அவமானங்களோ இல்லை தடங்கல்களோ ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த மாற்றங்களையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இப்போ இருக்க போகிறது இந்த sukra peyarchi. கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு இருபத்தஞ்சு நாள், இருபத்தாறு நாள், இல்லை இருபத்தெட்டு நாள் மேக்சிமம் அதுக்குள்ளார ஒவ்வொரு ராசிக்கும் போயிட்டு வருவார். ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்தில் பன்னெண்டு தடவை பதிமூணு தடவை கூட பயிற்சி ஆகிறார். இந்த sukra peyarchiயின் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். எதுக்காக இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ், இவ்வளவு பீடிகை போட்டு பேசுறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சாதகமான இடத்துல இல்லை அப்படின்னா வசதி வாய்ப்பு, திருமண சுகம், மனைவியால் வரக்கூடிய சுகம், குழந்தைகளால் வரக்கூடிய சுகம், அதே சமயம் வசதி வாய்ப்புகள், குறிப்பாக தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், உங்களுடைய நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிறது. நல்ல இப்போ நம்ம நான் வந்து ஒரு நல்ல ஷர்ட் போட்டிருக்கேன் அப்படின்னா எனக்கு சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் முடியும். சில பேர் பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பு இருக்கும், ஆனால் எப்போ பாரு கிழிசல்லே உட்காந்துருப்பாங்க. அதுவும் சில இந்த அந்த காலத்துலாம் மளிகை கடை நடத்தினவங்கெல்லாம் அவங்களுக்கு அவங்கள கோடீஸ்வரங்க.
அந்த பணக்காரங்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்களால ஒரு நல்ல ட்ரெஸ் போட முடியாது. எப்போ பாரு ஒரு வெள்ளை பனியன், ஒரு முண்டாமணியன், ஒரு அழுக்கு வேட்டி இது கட்டி, ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுற சுச்சுவேஷன், பணம் இருந்தும் அவங்களுடைய வேலை நிமித்தமாக அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை. இதற்கு காரணம் என்னன்னா சுக்கிரன் சாதகமான இடத்துல இல்லாமல் இருந்தால் மட்டுமே தான். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் சுகபோக வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, உங்களுடைய வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கணும். அது எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசியிலேருந்தோ லக்னத்திலேருந்தோ ஒன்று, லக்னத்திலேருந்து கணக்கெடுத்துக்கணும். ராசிங்கிறது உடம்பு சார்ந்ததாக இருக்குது. ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், அதுக்கப்புறம் எட்டு, ஒன்பது, பதினொன்று, பன்னெண்டு. பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் தூக்கம் ஜாஸ்தி இருக்கும், ஸ்லீப்பிங் டயர்ட்னஸ் ஜாஸ்தி இருக்கும், சோம்பல் தன்மை ஜாஸ்தி இருக்கும். இருக்கக்கூடாத இடங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தால் எங்களுக்கு கெடுதல் ஏற்படும் அப்படின்னு கேட்டேன்னா உங்களுடைய ராசிக்கோ லக்னத்துக்கோ ஆறாம் இடத்துல, ஏழாம் இடத்துல மற்றும் பத்தாம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த sukra peyarchi between December second to December twenty eighth two thousand twenty four உங்களுக்கு இந்த ஆறாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ இல்லை பத்தாம் இடத்துல இருந்தால் கூட கெடுதல் இருக்காது, நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல இருந்தாலே நல்ல பலன்கள்னா அப்போ மற்ற இடங்கள்ல ஒன்றுலேருந்து பன்னெண்டுக்குள்ள மற்ற இடங்கள்ல சொன்னல, அந்த இடத்துல இருந்தால் இன்னும் அமோகமான பலன்கள், பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவது, குழந்தைகள் ஸ்தானம் வலுப்பெறுவதுன்னு ஏகப்பட்ட நற்பலன்களை தரக்கூடிய, வாரி வழங்கக்கூடிய வகையில் இந்த சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்கள் வாழ்க்கையில இந்த வருஷத்துல அமோகமான ஒரு சிறப்பான பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக between December second to December twenty eighth அமையறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு sukra peyarchi, இதனால உங்களுக்கு என்ன நற்பலன்கள், நீங்க ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கிறதா, தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், இப்படி சந்தோஷமான அனுபவங்கள் கிடைக்கிறதா, செல்வாக்கு கலைத்துறையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராயும் பொழுது தெரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள் பார்ப்போம். அன்பிற்குரிய மீன ராசி நண்பர்களுக்கு ராசிநாதன் குருவின் எதிரி சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. அந்த பதினொன்றாம் இடத்திற்கு குருவின் பார்வை இருக்கு, வக்கர பார்வை இருக்கு. இதனால உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் எதிர்பாலின எதிரிகள் உங்களுக்கு அவமானத்தை கொடுக்கணும், உங்களை மரியாதை குறைவு ஏற்படுத்தணும், உங்கள் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் பண்ணணும் அப்படின்ட்டு யாராலும் நினைக்கிறாங்களோ எதிர்பாலின எதிரிகள். நீங்கள் நினைக்கலாம் எனக்கு யார் சார் எதிரி இருக்கான்னு, உங்கள் கூடவே இருப்பாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்வுகளை பார்த்து வைத்தறிச்சல் படக்கூடிய நபர்கள், உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க, கடந்த காலத்தில் உங்கள் கூட வேலை பண்ணினவங்க, இவர்களால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான காலகட்டம்.
இந்த இருபத்தி ஆறு நாளில் நீங்கள் முயற்சி எடுத்தால் உங்களுடைய உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகள் மூலமாக அல்லது வியாபார கான்டாக்ட்ஸ் மூலமாக உங்களுடைய எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்துக்கு வந்து குரு பார்வையில் வர்றதுனால எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை இந்த சுக்கிரன் உங்களுக்கு சுக்கிரனே ஏற்படுத்தி கொடுப்பார். ஆக்சுவலாக அவர் தான் உங்களுக்கு எதிரியே, அவரே உங்களுக்கு ஒரு சான்ஸை கிரியேட் பண்ணுவார். வா, என்னை வென்றுட்டு நீ சந்தோஷமாக இருந்து சொல்லக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய தொழில்முறை எதிரிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். தொழில் ரீதியான வருமானத்தை பெறக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளுடைய மேல் படிப்புக்கு உண்டான செலவுகள், குழந்தைகளுடைய திருமணத்திற்கு உண்டான செலவுகள்லாம் இப்போ சாதகமாக நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் பணம் எங்கேருந்து சார் வருது அப்படின்னு கேட்டால், இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் நீச்சஸ்தானத்திலிருந்து சுக்கிரனால் பார்க்கப்படுகின்ற காரணத்தினால உங்களுடைய மூத்த சகோதரர்கள் அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். இன்ஃபேக்ட் உங்களுக்கு அக்கா இருந்தாங்கன்னா அக்காவுடைய ஃபினான்ஷியல் சப்போர்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்திருக்கக்கூடிய பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அறிவாற்றலை, உங்களுடைய அறிவை வந்து மற்ற விஷயத்துக்கு பயன்படுத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை வரும். அதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், பாட்டு, கச்சேரி, இல்லாட்டி மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்டல் டெவலப்மெண்ட் பண்ணுறது, இந்த கிரியேட்டிவான விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அறிவை பயன்படுத்தி செயல்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். நீங்கள் ஏதாவது இந்த சிலம்பம் போன்ற விளையாட்டுகளில் ஈடுபட்டீங்கன்னா அல்லது கபடி போன்ற விளையாட்டுகள் ஈடுபட்டீங்கன்னா உங்களுடைய அறிவை பயன்படுத்துவது மட்டுமல்லாமல் உடல் வலுவையும் பயன்படுத்தி வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துக்கு டெண்டர் எடுத்து வேலை பண்ணுறவங்க, அரசாங்கத்துக்கிட்டேருந்து பொருட்களை வாங்கி விற்கிறவங்க, அரசாங்க ஸ்கிராப் வாங்கி விற்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் மிலிட்ரி சார்ந்த தொழில் செய்பவர்கள், இந்த மாதிரி வேலை பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. லாபத்தை பெருக்குவதற்குண்டான முயற்சிகள் இது அனுகூலத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ நீண்ட நாட்களாக லாபம் இல்லாமல் தவிக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு வியாபார வருமானத்தின் மூலமாக அந்த sani peyarchi தயாராகிட்டு இருக்கார். அதனால வருமானத்தை ஓரளவுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் உங்களுடைய வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக சில தடுமாற்றங்கள் ஏற்படும், இடமாற்றத்திற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் ஒரு விஷயம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த சமயத்தில் தான் இந்த மீனராசியில் வந்து இந்த கேம்பிளிங்ல தான் ஆசை ஜாஸ்தி காட்டுவார் சனி பகவான். அதனால கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா சுக்கிரனும் சாதகமாக இருக்கார். சுக்கிரன் பதினொன்றாம் இடம், சனி பன்னெண்டாம் இடம். ஸோ தேவையில்லாமல் உங்கள் மனசில் ஆசையை காட்டி தேவையில்லாத விஷயத்தில் பணத்தை போட்டு அதில் பண நஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வருது. கவனமாக இருந்துக்க. இன்ஃபேக்ட் உங்களுக்கு அந்த பிஸ்னஸை விட்டு வெளியில் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஸோ இதெல்லாம் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கிறனால முன் யோசனையோடு செயல்படுறது நல்லது. அதே சமயம் இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, பாதகாதிபதினு சொல்லக்கூடிய பதினொன்றாம் வீட்டு அதிபதி பன்னெண்டுல மறையிறதுனால ஒரு நல்ல விஷயம், உங்களுக்கு கௌரவத்துக்கு பாதிப்பு ஏற்படாது. ஆனால் குடும்ப கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில விஷயங்களை நீங்கள் ஏற்படுத்துவீங்க. முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தினருடைய பேச்சுக்கு எதிர்வாதம் செய்யாமல் இருப்பது நல்லது. இப்போ நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் சரி, உங்கள் அம்மா, உங்கள் அப்பா, உங்கள் அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, இல்லை கூட பிறந்த யாராக இருந்தாலும் சரி, ஏன் உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். ஆனால் உங்கள் குழந்தைகள்கிட்ட பேசினா கூட அவர்களும் பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். உங்களுக்கு அனாவசியமான அவமரியாதை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிந்தவரை இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனம் தேவை. ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்குது. இந்த இரண்டாம் வீட்டு அதிபதியோடைய பார்வையில் சுக்கிரன் வராரு. ஸோ நீச்ச வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக இடம் பொருள் ஏவல் தெரியாமல் பேசிட்டு அதுக்கப்புறமா you have to cut a sorry figure. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பணப்புழக்கம் குறையக்கூடிய சூழ்நிலை, அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. லாபம் இருக்கும், எல்லாம் பேப்பரில் இருக்குங்க. பேப்பரில் இருக்கிற லாபம் உங்களுக்கு பேப்பரில் வந்து சர்க்கரைன்னு எழுதிட்டு காஃபியில் போட்டிங்கன்னா இனிக்காது. அது மாதிரி தான் பேப்பரில் லாபம்னு சொல்லிட்டு உங்கள் கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்யாது. இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான சுக்கிர பயிற்சி காலகட்டத்துக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். துளசி அர்ச்சனை பண்ணணும், இல்லாட்டி குங்கும அர்ச்சனை பண்ணணும். துளசி அர்ச்சனை பண்ணிட்டு அந்த துளசியை கொஞ்சோண்டு வாங்கிட்டு உங்கள் கேஷ் பாக்ஸில் போட்டு வைங்க. துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக உங்களுக்கு பணப்புழக்கம் குறைவதிலிருந்து தடைகள் ஏற்பட்டு பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துவதற்கும் நஷ்டங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கும் அந்த அன்னையின் அருள் உங்களுக்கு துணை இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள இந்த சுக்கிர பயிற்சி பலன்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டிட உங்களுடைய ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை கிரமமே செய்து வருவதன் மூலமாகவும் அம்பாளை வணங்குவதன் மூலமாகவும் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கும் என்பது திண்ணமாகும். அதற்காக உங்களின் சார்பாக அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.